என்னம்மா தூங்கலையா?
தூங்கலையாவா? வாடா வா. நீ ராத்திரி பகலா தூங்கணும்னு நான் கண் முழிச்சு கிடந்தேன்ல, அதுக்கு எனக்கு நல்ல கூலியை கொடுத்து விட்டாடா, நல்ல கூலியை கொடுத்து விட்ட.
என்னம்மாச்சு?
என் வாயை கிண்டாதடா, வாயை கிண்டாதா. உன்னையெல்லாம் புள்ளன்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குடா.
என்னம்மா?
ஏண்டா நேற்று போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாங்களே, என்னடா பண்ண நீ? என்ன பண்ண? ஏண்டா என்னடா திருட்டு கொட்டா மாதிரி பார்வை, சொல்லுடா என்ன பண்ண?
ஏம்மா என்னம்மா இப்படி பேசுற? நான் வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேம்மா. நான் தான் மாமா கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி அம்மாவை இப்படி ஏமாத்தி கேஸ் கொடுத்துட்டாங்க, அம்மாவை காப்பாத்தணும் மாமா அப்படின்னு சொன்னதே நான் தான். அதுக்கப்புறம் தான் மாமா ஐஜி டிஜின்னு எல்லாத்துக்கிட்டையும் பேசி உன்னை வெளியவே கொண்டு வந்தாரு. என்ன போய் தப்பா எடுத்துக்கிறியம்மா?
டே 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 டே, நீ யார் நீ எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்டா, இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எனக்கே காது குத்தலாம்னு நினைக்கிறியா? உனக்கு முன்னாடி இந்த பூமிக்கு வந்தவடா, உனக்கு முன்னாடி எனக்கு காது குத்தியாச்சு. நீ ஒன்றும் என்னைய மடியில் உட்கார வச்சு காது குத்த வேண்டாம். நேற்று அந்த போலீஸ்காரி சும்மா உனக்கு ஃபோன் பண்ண நினச்சியா? அவகிட்ட அந்த நடிப்பு இந்த நடிப்புன்னு போட்டு ஏதோ போனா போகுதுன்னு சொல்லி வீட்டில் எப்படியும் புருஷனுக்கு ஃபோன் போட்டான் அவன் வந்து காப்பாற்ற மாட்டான், சின்னவனுக்கு ஃபோன் பண்ணான் அது அதுக்கும் மேலே சரி என் பெரிய மவன் என் மேலே உசுராக இருப்பான் அவனுக்கு ஃபோன் போடுங்கன்னு சொல்லி நான் ஃபோன் போட சொல்லி ஸ்பீக்கரில் போட்டா போலீஸுன்னு சொன்ன உடனே ஃபோனை கட் பண்ணுற? ஆ
ஆத்தி, அம்மா பக்கத்துலேயே தான் இருந்திருக்கா, இது தெரியாம நம்மளும் போனை கட் பண்ணி போட்டோமே.
ஒரு தடவையா ரெண்டு தடவையா ஓராயிரம் தடவை அந்த போலீஸ் உனக்கு ஃபோன் அடிக்குது, ஃபோனை எடுப்பனான்னு இருக்க. ஏதோ அந்த எடுப்பு கட்டையா தொடப்ப கட்டையா அவன் போனை எடுத்து பேசவும் தான் என்ன ஏதுன்னு சொல்லவும் அவன் போய் சொல்லியிருக்கான் அங்கே. ஆ என்னமோ நீ நீ எல்லாம் பையன் போய் வெளியே சொல்லிடாதடா. இத்தனை நாள் வரைக்கும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தாண்டா சொத்து சேர்த்தேன். ஆனால் இப்போ தாண்டா தெரியுது நீங்களாம் நல்லா இருந்தால் என்ன நல்லா வச்சுக்க மாட்டீங்கன்னு. இதுக்காகவே நீ எல்லாம் உருப்பட மாட்டடா, உருப்பட மாட்டடா. பெத்த வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், நீ எல்லாம் உருப்படவே மாட்ட.
இப்ப மட்டும் நான் உருப்பிட்டு நல்லா இருக்கேன் பாரு. பண்ணியை மேய்ச்சிக்கிட்டு அடி வாங்கி உத வாங்கிட்டு கிடக்குறேன். பேசுறமா பேச்சு.
ஆமாம் ஆமாம், உனக்கெல்லாம் இதுவே அதிகம்டா, இதுவே அதிகம். நான் கூட நினச்சேன் என்னடா நம்ம பையனை எப்படி எப்படியெல்லாம் வளர்த்தோம், கொட்டி கொட்டி வளர்த்தோமே, இப்படி பையனோட நிலமை ஆகிப்போச்சேன்னு நினச்சேன். ஆனால் ஆட்டுக்கு மாட்டுக்கு எதுக்கு வாழை அளந்து வச்சிருக்கான்னு இப்போ தான் தெரியுது. கொஞ்சம் உன்னையெல்லாம் விட்டா நீ உன்னையெல்லாம் கையில் பிடிக்குமா என்ன?
அம்மா நீ பாட்டுக்கு அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காதம்மா. இந்த வீட்டுல செவுத்துக்கும் காது இருக்குமா, எந்த நேரத்துல யாருக்கு கேக்குன்னே தெரியாது.
இங்க பாரு, எவளுக்கும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
எவளுக்கும் நீ பயப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா என் மாமனாரோட கண்ணுக்கு நீ பயந்துதான் ஆகணும். போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாரு. கேட்டா நீ ஏன் எடுத்து சுட்டுக்கிட்டேன்னு அவரே தான் சொல்லிட்டு போயிருவாரு.
இருக்கிற வரைக்கும் அடக்கி வாசி. நம்ம வீடு மாதிரி நம்ம அப்பாவை அதிகாரம் பண்ணிட்டு இருக்க மாதிரி இங்க அதிகாரம் பண்ணணும்னு நினைச்ச டங்குவாரு அந்துரும். முதல்ல ஊரை பக்கம் பார்த்து கிளம்பு.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் இருக்க கடமைக்கு நாளைக்கு போயிட்டு தண்டி வந்தாகணும். சரி சரி. இருந்தாலும் எனக்கு யோசனை, நம்ம ஊட்டியில் இருக்கோம், நம்ம இங்கே வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தான். கூட்ட கடமைக்கு போயிட்டு வரணும்டி. என்ன மட்டுமா கூப்பிட்டாங்க, உன்னையும் தான் கூப்பிட்டாங்க. துருவா துருவா சாப்பிட வாயா துருவா.
எனக்கு வேணாம்
ஏண்டாமா பிச்சு போடுவேன் பாத்துக்க. சாப்பாடு ஆயிருச்சு, வந்து சாப்பிடுவான். ஏக்கா அவன் என்னைக்குமே உள்ள வச்சு ஊட்டினீங்கன்னா சாப்பிட மாட்டான். வெளியே பிள்ளைங்களோட விளையாடும் போது அப்படியே ஊட்டி விடுங்க, சாப்பிட்டுருவான். ஷபா நமக்கு உடம்பு முடியலம்மா. இவனு வந்து சாப்பிட்றான்னு சாப்பிடவும் மாட்டேங்கிறான். பாவம் மருமவளும் காலையிலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறான். ஏ வா துருவா.
வேணாம் வேணாம்,
அப்படிதானே? சரி நீ வேண்டானா பரவாயில்ல. செல்வி அரவிந்த் நீங்க வாங்கய்யா, உங்களுக்காக சப்பாத்தி போட்டு குருமா வச்சிருக்கேன், நீங்க வந்து சாப்பிடுங்க. துருவாக்கு வேணாட்டி பரவாயில்ல. சப்பாத்தியும் குருமாமா கறி குழம்பா? ஆமாமா சிக்கன் குருமா தான். ஐ ஜாலி. ஐயா புள்ளையா இது சோறுன்னு சொன்னோனே ஓடுறா, மான மரியாதை வாங்குறதுக்குனே இருக்கா. போ அரவிந்த் நீ வந்து சாப்பிடு, துருவா சாப்பிடாட்டி பரவாயில்ல. அம்மா சாப்பிட்டு வரவா? போ போ போய் சாப்பிட்டு வாங்க போங்க. துருவா வா துருவா சாப்பிட போவோம்.
எனக்கு வேண்டாம்.
நல்ல பையனால சாப்பிடணும், கெட்ட பையனா சாப்பிட மாட்டாங்க. அப்ப நீ கெட்ட பையன், ஆய் பையன் ஆய் பையன்.
நான் நல்ல பையன், நான் நல்ல பையன்.
அப்பவா சாப்பிடலாம். பாத்தியடிமா நம்ம சொல்றோம் ஒரு வார்த்தை கேட்கல, இவன் சொன்னோனே எப்படி போறான் பாத்தியா? பசங்கனாலே அப்படிதான்க்கா. ஊருப்பட்ட சேட்டம்மா பெருசா வந்து என்ன பண்ண போறனே தெரியல. ஏக்கா நீங்களே எப்படி சொல்றீங்க? நம்ம அரவிந்த் சின்ன வயசுல பண்ணாத சேட்டையா என்ன? என்னென்ன வேலை பார்த்துருக்கான். அவங்க அப்பனோட குணம் அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டு இருப்பான். ஏதோ இப்போ கொஞ்சம் படிக்க பெருசாக பெருசாக எல்லாம் மறந்து இப்போ கொஞ்சம் பொறுப்பாக இருக்கிறான். அந்த மாதிரி மாறிடுவாங்கக்கா. சின்ன வயசுல குறும்பு பண்ற பிள்ளைங்களாம் பெருசானோனையும் அதெல்லாம் பண்ணாதுங்க. இதுல என் வீட்டில் ஒரு எரும மாடு இருக்கு பாத்தீங்களா? பையன் கூட அந்த பையன் கூட அம்மா சாப்பிடுமான்னு கேட்டுட்டு போறான். இந்த என் வீட்டில் ஒண்ணு நம்ம எத்தது பாருங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுச்சுங்க சிக்கன் குருமானோட அந்த பிள்ளைங்களெல்லாம் விட்டுவிட்டு ஓடிடுச்சு. ஷோ கடவுள் என்ன சொல்றதுனே தெரியல போங்க. அட நம்ம வீட்டுல தானே சாப்பிடுது, ஏன் அப்படி பேசுற? இல்லக்கா நான் சொல்றேன், என்ன பண்றதுனே தெரியல இவளை வச்சுக்கிட்டு. என்னையா ஏணி வாங்கிட்டு வர போய் எவ்வளோ நேரம் ஆகுது? இன்ன வரைக்குமே ஏணி வாங்கிட்டு வர? அது இங்கிட்டு இருக்க வீட்டுல இருந்து
அடியே குடியே கெட்டு போச்சுடி, குடி கெட்டு போச்சு.
குடி கெட்டு போச்சா? என்னையா சொல்ற? என்ன சொல்ற? பதட்டமா இருக்கு.
அந்த ராட்சசி இருக்காளே அந்த தகரடப்பா, அவளை உள்ள அனுப்பணும்ல, வெளியே வந்துட்டாளாமா.
என்னையா சொல்ற? அவ எப்படியா வெளியே வந்தா?
காசு இருக்குல்ல, அந்த பண திமிரில தான்.
யோ, அப்ப அவ மேல கஷ்டப்பட்டு நம்ம கேஸ் கொடுத்து உள்ள அனுப்பணும். அப்ப நமக்கு என்ன அவ கதி?
என்னத்த சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. கடவுள் இருக்கா என்னன்னே தெரியல. இந்த மாதிரி கெட்டவங்களுக்கு ஏத்த எல்லாம் நல்லது பண்றாரு.
அன்னைக்கு என் தம்பி எடுக்கவே மாட்டேன் அவளை வெளியேன்னு சொன்னான். பின்ன யார் அவளை வெளியே எடுத்திருப்பா?
ஏதோ அவங்க சம்மந்தியாமா.
கஷ்டப்பட்டு அவளை உள்ள அனுப்புறதுக்கே எவ்வளவு பாடுபட்டோம். ஒரு நிமிஷத்துல வந்து இது கூட்டிட்டு போயிட்டானே. ச்சே, இவெல்லாம் நல்லா இருப்பானா? ஏ அமுதா, அமுதா, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. என்னக்கா இருக்க சொல்றீங்க? அவ எம்பிட்டு பெரிய வேலை பார்த்துருக்கா. பிள்ளைங்களை ஒண்ணு கிடக்க ஒண்ணு கண்ணை காதை புடுங்கி விட்டு பிச்சை எடுக்க வச்சிருந்தா என்ன பண்றது? நாங்கெல்லாம் பிள்ளை இழந்துகிட்டு இருக்கணும். என்னக்கா நீங்க பாட்டுக்கு கம்மன் இருன்றீங்க? அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமையா இரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். காத்து என்னைக்கும் ஒரே பக்கமா அவ பக்கமே வீசாது, உங்க பக்கமும் வீசும்.
வீசுங்கா வீசும். அவ இந்த ஊருக்குள்ள காலை வைக்கட்டும், அப்புறம் என் அருவா அவ தலைய பதம் பார்க்கும்.
ஐயோ ஆறுமுகம், என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏக்கா எம்புட்டு வயிற்றுச்சலா இருக்கு தெரியுமாக்கா? கோவமே வராது. எனக்கே எம்புட்டு கோவம் வர வச்சிருக்கானா அவள மனுஷியா? என் பையனை நான் அடிச்சா கூட அமுதா அடிக்கவும் விட மாட்டா. தங்க தங்கமா வளர்த்த பிள்ளைய போய் கடத்தி வச்சிருந்தா அப்புறம் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்போம். பையனா இருந்தா கூட ஏதோ ஒண்ணு பொழைச்சு ஓடி வந்துடலாம்னு சொல்றான். பொம்பளை பிள்ளைய கடத்தி இருக்காளே அவள மனுஷியா? வீட்டு பிள்ளையவே அவ கடத்தி இருக்கா. அப்படியா பட்டவளையெல்லாம் சும்மா விடுறதா? அதான் ஊர் தலைவர்கிட்ட சொல்லிட்டேன், இங்க பாருங்க ஊர்ல வந்து அவன் உள்ள வந்தானா நீங்களா முடிவு பண்ணணும், இல்லையா மூணு துண்டா ஆயிடுவா அப்படின்னு நான் சொல்லி மிரட்டிட்டு வந்துட்டேன். ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. வரட்டும், அவ வந்து என்ன கதிக்கு ஆளாவறான்னு பாருங்க.
அதான் சொல்லிட்டல, விடு. ஊர்ல ஒதுக்கி வச்சாதான் அவளா அடங்குவா.
ஊருக்காரன் மட்டும் ஒதுக்கி வைக்கல, அதுக்கப்புறம் கோவில் கமிட்டின்னு சொல்லி காசு வாங்க வருவாங்கல்ல, அப்புறம் பாருங்க அவங்களை என்ன பண்றேன்னு.
என்னக்கா உள்ள அனுப்பியாச்சுன்னு இப்பதான் சந்தோஷமா இருந்தோம். அதுக்குள்ள மறுபடியும் வெளியே வராளா? வெளியே வந்து என்னென்ன ஆட்டம் கட்ட போறான்னு தெரியலையேக்கா. எதுக்குடி பயப்படுற? நம்ம என்ன தப்பா பண்ணணும்? தப்பு பண்ணாதான் பயப்படணும். தப்பே பண்ணாதான் நம்ம எதுக்கு பயப்படணும்? கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு நேரம் கொடுப்பாரு. அந்த நேரத்துல அவளை வச்சு செய்வார். நீ கம்முன்னு இரு.
மதியானமும் சாப்பாடாக்கி வச்சு சாப்பிடவே இல்லை. இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? மாப்பிள்ளை மேல அம்புட்டு உயிரை வச்சிருக்கா. ஆனா அவங்க அம்மா மேல இருக்க கோவத்தினால மாப்பிள்ளையும் அங்க பட்னியா கிடக்குறாரு. ஜானகி, ஜானகி, ஜானகி. ஆ சொல்லுமா. சாப்பிடலையா? பசி இல்லம்மா, நீ சாப்பிடு. பசி இல்லையா? மாப்பிள்ளைய நினைச்சிட்டு சாப்பிடாம உட்காந்துருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ சாப்பிடுமா. உன்னைய நினைச்சிட்டு அவர் அங்க சாப்பிடாம கிடக்குறாரு, நீ அவரை நினைச்சிட்டு இங்கிட்டு சாப்பிடாம கடை. ம், அவரு சாப்பிடாம இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? நீ பேசுனியா? ஆ, நான் எங்க போய் பேசுறேன்? எனக்கு ஒரு வேலை பொழப்பு இல்ல, என் புள்ளையே ஆகாதுன்னு வந்துட்டா. இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட போய் ஒட்டு உறவுன்னு ஏதாவது ஒன்று வச்சுக்குவேன். நானும் பேசலப்பா.
அவருக்கு அவங்க அம்மா தானே முக்கியம். நல்லா சாப்பிட்டு நல்லா திருப்தியா இருப்பாங்க ரெண்டு பேரும். ஏண்டி அப்படி சொல்ற? மாப்பிள்ளை தங்கமானவரடி. அவரை பத்தி உனக்கு சரியா புரிஞ்சுக்க முடியல, அவ்வளவுதான். கூடயே இருக்க என்னை விட அதிகமா உனக்கு தான் அவரை பத்தி நல்லா தெரியும். நீயே புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் அவர் யாரை புரிஞ்சுக்குவா? சும்மா அதையே பத்தி பேசாதம்மா, எனக்கு கடுப்பா தான் இருக்கு. சரி சரி, அவங்களாம் நல்லா சாப்பிட்டு தெம்பா இருப்பாங்கல்ல, நீ வா வந்து சாப்பிடு. உனக்கொசரம் பாரு எல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், உனக்கு பிடிச்ச மாதிரி வந்து சாப்பிடு. இல்லம்மா எனக்கு வேண்டாம்மா. வா வாழமா, வா வந்து சாப்பிடு, வந்து சாப்பிடுமா. வேண்டாம்மா சொன்னா பேச்ச கேட்கணும், வந்து சாப்பிடு வா. சாப்பிடுமா சாப்பிடு. அவர் எப்படியும் அங்கே சாப்பிட்ருக்க மாட்டார், அவரை விட்டுட்டு நான் மட்டும் எங்கே சாப்பிட்றது? வேண்டாம்மா நீ சாப்பிடுமா. வேண்டாம்மா, உனக்கொசரம் ஆசைப்பட்டு சமைச்சு வச்சிருக்கேம்மா, சாப்பிடுமா. மா வேண்டான்னு சொன்னா கேளுமா, எனக்கு வேண்டாம்மா. கம்முன்னு நீ பாட்டுக்கு அங்கேயே இருந்திருக்கலாம். நான் வந்து உன் வாழ்க்கையை கெடுத்துப்புட்டேன். இப்படி சாப்பிடாம இருந்து உடம்பு கெடுத்துக்கிட்டீங்கன்னா என்னம்மா பண்றது? இல்லைம்மா, அவருக்கு என்னோட அருமை தெரியணும்ல. இங்கேருந்து சாப்பிடாம இருந்தீங்கன்னா அங்க இருக்க அவருக்கு எப்படி தெரியும்? நாலு பேருக்கு முன்னாடி நம்ம நல்லபடியா வாழணும்னா நம்ம தான் எல்லாத்தையும் பொறுத்து போகணும். பொறுமையும் ஒரு அளவு தானம்மா, பொறுமையும் முடிஞ்சிருச்சுமா எனக்கு. ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்கன்னு நம்பி தான் கட்டி கொடுக்குறோம். ஆனா போன இடத்துல அவங்க அவங்களோட சுயரூபத்தை காட்டும் போது தான் தெரியுது, பெத்தவங்களா நம்ம பிள்ளைங்களை கட்டி கொடுக்க நம்ம கூடயே வச்சிருந்துருக்கலாமோன்னு. அவங்களே எத்தனையோ பேர் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு கண்ணீரும் கம்பளியுமா இருப்பாங்க. பிள்ளையோட வாழ்க்கையே போச்சு, நிம்மதி இல்லாம வாழ்றாங்க. அப்பெல்லாம் நினைச்சேன் பிள்ளைங்க தான் விட்டு கொடுத்து போகணும்னு. ஆனா இப்பதான் தெரியுது, பிள்ளைங்க விட்டு கொடுத்து போனாலும் அந்த குடும்பத்துல அவங்கள நிம்மதியா வச்சுக்கணும்னு. இன்னைக்கு இன்னொரு பிள்ளைக்கு நடக்கிறது நாளைக்கு அவங்க பிள்ளைக்கு நடக்கும்னு நினைக்கணும். அப்பதான் அந்த குடும்பம் குடும்பமா இருக்கும். இப்படி வீட்டுக்கு வந்து மருமவளை கஷ்டப்படுத்துற எந்த குடும்பமும் நல்லாவே இருக்காது. சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, நாளைக்கு கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போனால் கொஞ்சம் நிம்மதியாக மனசு ஆறுதலாக இருக்கும். சரியா? ம் சரிம்மா. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே நாலு செவுத்துக்குள்ளேயே இருக்குது, உனக்கும் கஷ்டமா இருக்கும், சங்கட்டமா இருக்கும். வெளியே போய் நாலு மனுஷ மக்களை பார்த்தா தானே நிம்மதியா இருக்கும். ம் ம் சரி. நீ சாப்பிடுன்னா சாப்பிட மாட்ட, அம்மா ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு. சரியா? இல்லம்மா வேண்டாம். சின்ன வயசுல அம்மா ஊட்டி விடு ஊட்டி விடுன்னு சொல்லுவேன். இப்ப பெருசானோனையும் அம்மா சாப்பாடு வேணான்றியா? ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடுற.
ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போலே காக்க முடியுமா? ஹலோ, நான் தான்பா. எங்க இருக்க? அண்ணே இப்பதானே அந்த ஊர்கிட்டயே வந்திருக்கேன். சரிப்பா, நீ முதல்ல அங்க இருக்கிறவங்க இந்த வயசானவங்களை பார்த்து விசாரி. ஏன்னா கொஞ்சம் வயசானவங்க தான் உண்மையை பேசுவாங்க. ம் சரிங்கண்ணே, நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, சம்மந்தியை நான் இங்க வீட்டில் தான் வச்சிருக்கேன். அவங்கள இன்னமும் நான் வீட்டுக்கு அங்க அனுப்பல. அதனால நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா எதா இருந்தாலும் பாரு. அண்ணே அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு நான் மத்தியானத்துக்குள்ள அங்க வீட்டுக்கு வந்துடுவேன். ஓகேப்பா, நாளைக்கு நானும் வேலைக்கு போல, வீட்டில் தான் இருப்பேன். நீ சொல்றத வச்சு தான் இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு முடிவே பண்ண போறேன். அண்ணே வீட்டில் வச்சு பேசுறது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதுவும் இல்லாம அண்ணியும் இருப்பாங்க, பாப்பாவும் இருப்பாங்க. அவங்க முன்னாடி வச்சு விசாரிக்கிறது ரொம்ப இதா இருக்கும். நம்ம எப்பயும் பண்ண வீட்டில் வச்சு விசாரிப்போமே, அங்க வச்சு விசாரணை பண்ணிக்கலாம். பண்ண வீட்லயா? ம், இது எப்படியா இருந்தாலும் கயலுக்கும் தெரிஞ்சாகணும், நம்ம தெரிஞ்சாகணும். அதனால மொத்தமா பண்ண வீட்டுல முடிச்சிருவோம். ம், நீங்க எல்லா டீட்டெயிலோட கரெக்டா வரேன். இங்க பாருப்பா, எதுவுமே வாயாதாரமா இருக்கக்கூடாது, ஆதாரத்துக்கும் ஏதாவது கிடைக்கணும். அண்ணே ஆதாரத்தோட வரேனே, ஆதாரத்தோட வரேன். கை நீட்டி காசு வாங்கிட்டோம், இனி காசுக்கான வேலையை காட்டணும்ல, அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க.
டேய் அண்ணா, இந்த பூஜை முடியறதுக்கு எவ்வளோ நேரம்டா ஆகும்? விடிய காத்தால உட்கார வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுறேன்ற பேரில் கண்ணெல்லாம் எரியுதுடா, தூக்கம் வேற கண்ணை கட்டுது.
கண்ணை கட்டுதா? அப்பா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க, ஒரே தான் கட்டிடும்.
நீ எல்லாம் மனுஷனே கிடையாது தெரியுமா?
ஆமா ஆமா, நான் மனுஷன் இல்ல, நாம் இருக்கோம். அப்ப என் கூட பிறந்தியே, அப்ப நீயும் இருக்க தானே?
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அப்பா அங்கதான் இருக்காரு, வேணும்னு கேட்டு சொல்லவா? பூஜை தானே பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன நொய்யு நொய்யு நொய்யுன்னு ரெண்டு பேரும். பெருசும் அப்படிதான் இருக்கு, சிறுசும் அப்படிதான் இருக்கு. என்னதான் பழக்கம்னு தெரியல. பூஜை நடந்துட்டு இருக்க நேரத்துல நொய்யு நொய்யு நொய்யுன்னு வாயை மூடிட்டு இருங்க ரெண்டு பேரும்.
ஏங்க சின்ன பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க, கம்முன்னு இருங்க.
இது சின்ன பிள்ளைங்க, பூஜை நடக்குதுன்றது கூட தெரியாதா? யார் வீட்டுக்காக பூஜை பண்ணிட்டு இருக்க? நம்ம வீட்டுக்காக தானே.
சரி சரி, அவங்க நிறுத்தினாலும் நீங்க விட மாட்டீங்க. அடமலை விட்டாலும் தொடமலை விடாதுன்ற கதையா நீங்க தூவிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க.
சப்போர்ட் பண்ணி கெடுக்கிறதே நீதான்.
சரி சரி, கம்முன்னு இருங்க, ஐயர் இருக்காரு.
எரும மாடு எல்லாம் ஒன்னால தான் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமா, என்ன மட்டும் மடியில உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேரு எல்லாம் உன்னால தாண்டி.
இரு இரு, எதுல நீ மாட்டணும்ல, அப்ப இரு உன்னை போட்டு கொடுக்குறேன்.
அப்பான்னு கத்தி போடுவேன். பாக்குறியா பாக்குறியா?
அப்பா இப்பயும் சொல்றேன்ப்பா, நான் போலப்பா, நீங்க வேணா போயிட்டு வாங்கப்பா.
மடி மணி ஆகி போச்சுமா, சொன்னா புரிஞ்சுக்கோ சரியா? இனிமே எங்களுக்கு அப்புறம் நீ தான் எல்லாம் பார்க்கணும். இந்த தொழிலே நீ தான் பார்த்துக்கிட்டு இருக்க, நீ தான் போகணும். இந்த மாட்டுக்கு உரிமையும் சொந்தமும் உனக்கு தான். அப்படி இருக்கும்போது நீ தாம்மா போகணும். நான் போய் குளிச்சு கிளம்பி வர்றதுக்குள்ள அங்கே விசேஷமே முடிஞ்சு போயிடும். விசேஷம் முடிஞ்ச அடுத்த நொடியே அங்கே பூஜை முடிஞ்சோடனே உன்னை கூட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் சொல்றேன், சரியா? போயிட்டு வாமா.
பா எனக்கு அவங்க யாரு என்னன்னு கூட தெரியாதுப்பா. ஏதோ தெரிஞ்சவங்களா இருந்தா கூட போகலாம், தெரியாதவங்க வீடுப்பா. நீங்க வந்துட்டு வாங்கப்பா.
அம்மா அங்கே பூஜையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குமா. அந்த பூஜையில நான் கலந்துக்கிட்டீங்கன்னா கூட நமக்கு பிடிச்சதெல்லாம் விலகும். நான் வர முடியாத சூழ்நிலையில இருக்கேன், நீ போயிட்டு வாடாமா.
சரி போயிட்டு வரேன்.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? ம்,
இல்லைப்பா, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊருக்காரவங்க வீடுனா ஒரு மாதிரி, அடுத்த ஊருக்காரங்க அதான்.
அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா பொழைக்க முடியாது. தொழில் பண்ணணும், மேற்கொண்டு வளரணும்னு நீ யோசிச்சுட்டு இருக்க. இதெல்லாம் நீ கடந்து தான் வரணும்.
ம் சரிப்பா. அம்மா வந்து எந்திரிச்சிருக்கலாம், இந்த அம்மா இன்னைக்குன்னு பார்த்து எந்திரிக்கவும் மாட்டேங்கிறாங்க தூங்கிட்டு. சரி போயிட்டு வரேன்.
தட்டு தாம்பலம் கொடுப்பாங்க, அப்படியே வரும்போது வாங்கிட்டு வந்துரு, வேணான்னு சொல்லக்கூடாது.
ம் சரிப்பா. ஐயோ அங்கே வேற அந்த இளிச்ச வயன் வேற இருப்பான்.
ஏழு மணி எதையாவது பேசி வம்பிழுப்பான். அப்பாவை போங்கன்னு சொன்னால் இவர் வேற நான் போகல நீ போன்றாங்க. அவன் என்ன பண்ண காத்திருக்கானோ.
பூஜையெல்லாம் சிறப்பா முடிஞ்சிருச்சுங்க. பசுவுக்கு சொல்லியிருக்கீங்களா?
ஆ சொல்லியிருக்கேன் ஐயரே. ஏத்த வீட்டுல தான் இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க.
பூஜையெல்லாம் மொத்தமா முடிஞ்சிருச்சுங்க. பசுவை உள்ள கூட்டிட்டு வந்து ஒரு ரூம் விடாம எல்லா ரூம்லயும் அப்படியே போக நடக்க வச்சோம்னா போதும். வீட்டுக்குள்ள எது இருந்தாலும் அது நீங்கிரும்.
ம் சரிங்க ஐயரே. பசு கூட்டிட்டு வந்தா தட்டு தம்பளம் கொடுக்கணும்னு சொன்னேன். தட்டு தம்பளம் எல்லாம் ரெடியா இருக்கா? எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்குப்பா. ஆ சரி சரி.
ஐயா ஐயா,
இது அந்த பொண்ணோட குரல் மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு தான் போல இருக்கு. சரி சரி, வரட்டும் வரட்டும். ஐயரே வந்துட்டாங்க போல இருக்கு.
சரி நீங்க இருங்க, நான் போய் அழைச்சிட்டு வரேன்.
பொண்ணு குரலை கேட்டா போதுமே, அப்படியே இவனுக்கு இரு முப்பத்தி ரெண்டு பல்லுன்னு அப்படியே ஈன்னு தெரியும்.
ஏய் என்ன
ம் ஒன்றும் இல்லை.
இல்ல என்னமோ என்னை பத்தி பெருமையா பேசுற மாதிரி இருந்துச்சு.
பொண்ணுன்னு சொன்னா போதுமே அப்படியே ஈன்னு இழிச்சிட்டு போயிடுவேன். ஆனா நீ நல்லவன்னு சொல்லி நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்புறாங்களா, அது தாண்டா மனசுக்கு வேதனையா இருக்கு.
ஏய் நல்லவன், ரொம்ப நல்லவன், என்ன மாதிரி நியாயமானவன், அன்பானவன், அழகானவன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது தெரியுமா?
அழகு யாரு? நீயா?
அப்புறம் என்ன நீயா?
அழகா நீயா? ம் ம் உன் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு, அந்த கண்ணாடியை வெடிச்சிரும்.
ஆமாண்டி அம்மா, என் முகத்தை பார்த்தா கண்ணாடி வெடிக்கும், உன் முகத்தெல்லாம் பார்த்தா கண்ணாடி தூக்கு மாட்டி செத்துரும்.
அம்மா
அமைதியா இருங்கடி. உங்க அப்பா வேற இருக்காரு கத்திக்கிட்டு.
இவன் நம்ம நோண்டிக்கிட்டே இருக்கான் என்னைய.
இம்மா நான் ஒண்ணுமே பண்ணலமா, இவதாம்மா.
அப்பா காதுல கேட்கணும், அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் இருக்கு. வந்த இடத்துல அமைதியா இருங்கடா. சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம இதை சின்ன பிள்ளைங்க மாதிரி. எரும மாடு வயசாகி போச்சு, இன்னும் சின்ன குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு.
பண்றதெல்லாம் இவன், ஆனா திட்டு வாங்குறது மட்டும் நானு.
எனக்கு என்ன வந்துச்சு, உங்க அப்பா திட்டுனா திட்டு வாங்கிக்கங்க. நானும் ஒரு தடவை தான் சொல்ல முடியும், நூறு வாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
இவ கூட எல்லாம் மனுஷன் நிப்பானா?
பாருங்க, இதுதான் சாக்கு வச்சு அந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு போறான். இவனை பத்தி எனக்கு தெரியாதா? ஆனா நான் சொன்ன யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
நீங்களே மாலையெல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்துட்டீங்களாமா?
ஆ ஆமாங்கய்யா.
சரி, பசுவை கொஞ்சம் முன்னாடி கூட்டிட்டு வாங்க.
லட்சுமி வா.
உள்ள கூட்டிட்டு வாங்கம்மா.
ம் சரிங்க ஐயரே.
வலது கால் வச்சு உள்ள வாங்க.
ஏன் இடத்து கால் வச்சு வந்தா என்ன?
வாழ போற வீடு.
என்னது?
இல்லைங்க, நாங்க வாழ போற வீடு. அதான் வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்கன்னு.
ரொம்ப வலியாதீங்க, ரொம்ப வலியுது. துணியை வச்சு தொடச்சிக்கோங்க.
கொஞ்சம் முந்தானியை கொடுத்தீங்கன்னா தொடச்சுக்குவேன். என்ன சொல்றீங்க?
செருப்பை வெளியே கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
வெளியே கழட்டி வச்சுட்டு வந்தீங்களா? சரி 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 சரி. நான் வேணா அந்த செருப்புக்கு பாதுகாப்புல வெளியே உட்காந்துருக்கவா?
சும்மா என்னை கட்டுப்பேத்திட்டு இருக்காதீங்க. நான் அப்புறம் உங்கள் வீட்டில் உங்க வந்திருக்க நேரத்தில் உங்கள் அப்பா அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ சரி சரி, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே என் வீட்டில் ஒருத்தி இருக்கா, அவளே சும்மா நோண்டு நோண்டு நோண்டிட்டு இருப்பா. இதுல நான் உங்ககிட்ட பேசுறதெல்லாம் பார்த்தானா இன்னும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவா.
ஓட்டுறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல நான் ஒரு ஆணழகன், என்ன பார்த்தா பொண்ணுங்களா வழிவாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி நீங்களும் என்கிட்ட வலிகிறீங்கன்னு சொல்லி அவன் உங்களை தப்பா நினைத்துக்குவா. அதான்
ம்
மா கூட்டிட்டு வாம்மா.
பாருங்க ஐயரே.
முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். சரியா?
ம் இது உங்கள் வீடு தானே, ஏன் நீங்கள் முன்னாடி போகிறது?
இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாம். ஆனா என் வீட்டுல உள்ளவங்க சந்தேகப்படுவாங்க. அதனால நீங்க முன்னாடி போங்க, நான் உங்க பின்னாடி வரேன்.
ஓ டார்ச்சர் பிடிச்சவன்.
கோமாதா வந்தாச்சு, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம்.
ஆத்தாடி, நம்ம கிளாஸ் சாரு.
இந்த பொண்ணா? இந்த பொண்ணு வித்யா தானே? இந்த பொண்ணு என்ன பசுமாடும் கையுமா இங்க இருக்கு? ஐயோ.
ஐயோ, இப்போ என்ன பண்றது? சாருக்கு நம்மளை பார்த்தாலே பிடிக்காது. அதுவும் வேற இவர் வீட்டு விசேஷத்துக்கா நான் வரணும். ஐயோ, இப்போ என்ன பண்றது?
மா, கோமாதாவை உள்ள கூட்டிட்டு போங்கம்மா. வீடு முழுக்க கூட்டிட்டு போய் காட்டுங்க, போங்க.
அஹ், சரிங்க ஐயரு. ஐயோ, இப்போ என்ன பண்றது?
மா, ஏன் நின்னுட்டே இருக்க? உள்ள கூட்டிட்டு போ.
அஹ், சரிங்க சார்.
சாரா? நம்ம அப்பா சாருன்னு எப்படி இந்த பொண்ணுக்கு தெரியும்?